அனைவருக்கும் டிவைன் ஹீலர் ஜி மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்னைக்கு பரமஹம்ச யோகானந்தா ஐயா அவர்களுடைய தியான வழிமுறைகள், உன்னை வென்றால் உலகத்தை வெல்லலாம் அப்படின்ற தலைப்பில் தியான வழிகளை சொல்கிறாரு. தியானம் மாபெரும் சக்தி சாந்தி சாதனம் அப்படின்னு சொல்கிறாரு. தியானம் என்பது வெவ்வேறு நிலைகளில் அடங்கியுள்ள மனதை கொண்டு வெளியுலக சூழலை மறந்து அந்த ஒரே நிலையில் நிற்பதே தியானம் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு பொருளின் மீது, ஒரு பிம்பத்தின் மீது பதிய செய்யும் சிறப்பான வித்தியாசமான அணுகுமுறை தியானம் அப்படின்றாரு. லட்சியமோ தெளிவாக்கல் இவைகள்லாம் தியானத்தினுடைய அடிப்படை அப்படின்னு சொல்கிறாரு. இன்னும் பரமஹம்ச யோகானந்தா ஐயா அவர்கள் பொதுவாகவே தியானத்தை தினசரி வாழ்க்கையில் நடக்கும் படிப்பின் மீதோ அல்லது வேலையின் மீதோ நாம் காட்டும் கவனத்துடன் ஒப்பிடப்படுகிறது. ஆனால் இரண்டும் வெவ்வேறானவை. இரண்டும் ஒரே விதமாக தெரிந்தால் குறிக்கோள் அதனுடைய நிலைமை வேறுபடுகிறது. மனதை ஒருமுகப்படுத்தக்கூடிய மகத்துவம் அப்படின்ற தலைப்பில் ஐயா பரமஹம்ச யோகானந்தா கூறக்கூடிய அறிவுரை, அறிவுபூர்வமான கவனம் நம்முடைய மனதை ஒரே திசையில் வைத்தாலும் எண்ணங்களை பெருக்குகிறது. ஆனால் ஒரு பொருளின் மீது அல்லது ஒரு பிம்பத்தின் மீது கவனம் செலுத்துவது தியானத்தின் ஆரம்ப நிலை அப்படின்னு சொல்கிறாரு. காலப்போக்கில் அந்த பிம்பம் மறைந்து விடுகிறது. அறிவுபூர்வமான கவனம் இறுதி வரை உத்வேகத்துடன் ஒரே நிலையில் இருக்கும். ஆனால் தியானத்தின் சிந்தனைகள் சிறிது சிறிதாக மறைந்து விடுகிறது. இதனால் அறிவு கவனத்தைப் போலல்லாமல் தியானம் மன அமைதியை கொடுக்கிறது. உணர்ச்சிகளால் ஏற்படும் கவனம் மற்றொரு விதமானது. இது சில நேரங்களில் ஒருவருடைய சிறு எண்ணங்களையும் சரி செய்வதே தவிர அதுவும் அமைதியை தராது. நெடுங்காலமாக எல்லா தியான சமயங்களும் தியானத்தை பின்பற்றுகிறது. சமயம் சாராத வழிகளிலும் தியானத்தை எவர் வேண்டுமானாலும் பின்பற்ற இயலும். இந்த சமயம் சாராத தியானத்தை பரமஹம்ச யோகானந்தா திண்மமாக வலியுறுத்தி கூறுகிறார். தற்போது அயல்நாடுகளில் தியானம் உற்சாகமான முறையில் வரவேற்கப்படுகிறது. மகரிஷி பரமஹம்ச யோகானந்தா அவர்கள் மேம்படுத்தப்பட்ட தியானம் என்ற முறை அயல்நாடுகளில் மிகவும் பிரபலமானது.
யோக மரபில் மற்றவற்றை விட தியானம் முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. எனினும் எல்லா யோக பயிற்சிகளும் தன்னிறைவு பெற்று ஏறக்குறைய ஒரே அளவான விளைவுகளையே ஏற்படுத்துகிறது. தியானத்திற்கு முன் ஆசனத்தையும் பிராணாயாமத்தையும் செய்து வந்தால் விரைவில் தியானம் கைகூடும். மன தைரியத்தை வளர்ப்பதே தியானத்தின் அடிப்படை கோட்பாடாகும். இதற்கு 1000 அர்த்தங்கள் உண்டு. மனம், உடல் இவைகளெல்லாம் திடமாக இல்லாமல் தியானம் கிடையாது. உடம்பின் இயல்பை பொறுத்தே தியானத்தின் தன்மையும் அமையும். சீரான அளவுள்ள சுவாச தியானம் ஏதுவாக இருக்கும். நல்ல மனமும் தியானமும் ஒருவரிடம் நில்லாமல் எல்லோரிடமும் ஒன்றுபடுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு இதை கூறுறாரு பரமஹம்ச யோகானந்தா அவர்கள். தியானத்தினால் நம்முடைய உடம்பில் ஏற்படக்கூடிய நல்ல மாற்றங்கள் அப்படின்னு சொல்லி நரம்பு துடிப்பு, இரத்த அழுத்தம் குறைகிறது, மூளையினுடைய வேலைப்பாடு அதிகரிக்கிறது, தவறாமல் தியானம் செய்பவரின் கொழுப்பு சத்து குறைகிறது, அவர்களின் கோபம், தூக்கம், அச்சம், பயம், தன்னம்பிக்கையின்மை ஆகியவை குறைகிறது. அவர்கள் தங்களை எளிதாக கட்டுப்படுத்தி கொள்கிறார்கள். மருத்துவத்துறையிலும் தியானத்தால் நல்ல விளைவுகளே ஏற்படுகிறது. எனவே எல்லா வகையிலும் தியானம் செய்வது நல்லது. எனினும் தியானத்தை கவனத்துடன் நல்ல முன்பயிற்சியுடன் பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பயிற்சி, இந்த தியானத்துக்கு முன் பயிற்சி அப்படின்னு சொல்கிறது வந்து அஷ்டகர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய 8 செயல்பாடுகளை தான் அது சொல்லுது. அது 1 இயமம், 2வது நியமம், 3வது ஆசனம், 4வது பிரதி ஆகாரம் அப்படின்னு சொல்கிறது, 5வது பிராணாயாமம், 6வது தாரணை, 7வது தியானம், 8வது சமாதி. அந்த சமாதி அப்படின்றது வந்து அஷ்டகர்மத்தில் கடைசி நிலை சமாதி நிலை. இந்த 4ல் 8 நிலைகளில் 4 நிலைகள் இன்டர்னல் என்றும் மீதி 4 நிலைகள் எக்ஸ்டர்னல் அப்படின்னு சொல்லுவாங்க. 4 வந்து பயிற்சி மூலமாகவும், வெளிப்பயிற்சி 4, உடலில் செய்யக்கூடிய வெளிப்பயிற்சி 4, உடலில் உள்ளே செய்யக்கூடிய பயிற்சி உள்பயிற்சி 4 அப்படின்னு சொல்லிட்டு 8 பயிற்சியையும் 4 நாளாக பிரிக்கிறாங்க. இதில் இயமம், நியமம், ஆசனம், பிரதியாகாரம் என்பது வெளியில் செய்யக்கூடிய பயிற்சிகள். இந்த வெளிப்பயிற்சி முதலில் நமக்கு பக்குவமானால்தான் உள்பயிற்சி பக்குவமாகும் அப்படின்றதுக்காக தான் இந்த பயிற்சியை சொல்கிறாங்க. இயமம் அப்படின்னு சொன்னால் ஒரு 4 நிலைகளை கடக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இயமம் என்பது அகிம்சா, சத்தியஸ்தயா, பரித்ரகா நாமி அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து சான்ஸ்கிரிட்டில் சொல்லப்படுது. அகிம்சா அப்படின்னு சொன்னால் உயிர்களை கொல்லாமல், பரித் ரகா நாமி அப்படின்னு சொன்னால் திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. அப்புறம் யாசகங்கள் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நியமத்தில் சொல்லுது. நியமத்தை பொறுத்த வரைக்கும் சௌச சந்தோஷ சுவாத்தியாயா அப்படின்னு முடிக்கப்படுறாங்க. சௌசம்னா உடல் தூய்மை, சந்தோஷம்னா மன தூய்மை. அதுக்கு பின்னாடி சுவாத்தியாயம்னா இறை வழிபாடுகள், இறை ஸ்தோத்திரங்கள் சொல்கிறது, இறை நூல்களை படிப்பது, இறைவனுடைய சிந்தனையிலே இருப்பது தான் நியமம் அப்படின்னு பேர். ஆசனம் என்பது உடலை ஒரு குறிப்பிட்ட இருப்பில் வைப்பது ஆசனம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த குறிப்பிட்ட இருப்பு அப்படின்றது வந்து நாம் சுக ஆசனங்கள் அப்படின்னு கூட சொல்லுறாங்க. பிரதி ஆகாரம் அப்படின்றது வந்து இந்த மூன்று நிலையிலிருந்தும் உள்முகத்துக்கு கொண்டு போகிறது தான் பிரதி ஆகாரம் அப்படின்னு சொல்கிறது. அடுத்தது இன்டர்னல் அப்படின்னு சொல்லக்கூடிய உள்முகமாக செய்யக்கூடிய பயிற்சிகள் பிராணாயாமம் முதல் பயிற்சி, மூச்சு பயிற்சி. அது அந்த மூச்சு பயிற்சியில் முதல்ல மூச்சை உள்வாங்குவது மெதுவாக, அதாவது இதுக்கு ஒரு கணக்கு இருக்குது. முதல்ல மூச்சை உள்வாங்குவது, பிறகு மூச்சை நிறுத்துவது, கும்பகம் அப்படின்னு நிறுத்துறது, அப்புறம் வெளிவிடுவது அப்படின்ட்டு மூணு கணக்கு இருக்குது. இந்த மூணு கணக்குகளில் ஒரு அளவு, அதாவது ஒரு நிமிடம் மூச்சை இழுப்பதாக இருந்தால் 4 நிமிடம் மூச்சை உள்ளே அடக்கி வைத்திருக்க வேண்டும், 2 நிமிடங்கள் மூச்சை வெளியே விட வேண்டும். இது ஒரு கணக்கு. அப்படி என்றால் அரை நிமிடம் மூச்சை இழுப்பதாக இருந்தால் நாம் 2 நிமிடம் மூச்சை நிறுத்த வேண்டும், 1 நிமிடம் மூச்சை வெளிவிடும். இப்படி அதாவது 1:4:2 வகையில் இந்த பிராணாயாமம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியான கணக்கு என்றால் 1/4 நிமிடம் நம்முடைய மூச்சை மெதுவாக உள்ளிழுக்க வேண்டும், 1 நிமிடம் மூச்சை நிறுத்த வேண்டும், அரை நிமிடம் மூச்சை மெதுவாக வெளிவிட வேண்டும். இதுதான் பிராணாயாமத்தினுடைய முக்கியமான நேரக்குறிப்பு. அடுத்தது தாரணை அப்படின்றது. தாரணை என்பது ஒரு நிமிடம் ஒரு பொருளின் மீது எந்த சிந்தனையும் இல்லாமல் நாம் நம்முடைய கவனத்தை செலுத்திவிட்டால் அது ஒரு தாரணை என்று அழைக்கப்படுகிறது. இதே மாதிரி தொடர்ந்து 12 தாரணைகள், ஒரு நிமிடம் வந்து நாம் ஒரு பொருள் மீது கவனத்தை செலுத்திவிட்டால் 24 தாரணைகள், அதாவது 24 நிமிடம் ஒரு பொருளின் மீது நாம் கவனத்தை செலுத்தினால் அது தியானமாக மாறுகிறது. ஒரே பொருளின் மீது எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் நம்முடைய மனதை தொடர்ந்து நிறுத்தினால் அது 24 நிமிடம் நிறுத்தினால் ஒரு தியானம், 24 நிமிடம் ஒரு தியானம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 24 நிமிடத்திற்கு மேற்கொண்டு எவ்வளவு நேரம் நம்ம செஞ்சாலும் அது சமாதி நிலை அப்படின்னு சொல்லப்படுது. அது சித்தர்கள் கடைபிடிக்கக்கூடிய நிலை தான் சமாதி நிலை. அவர்கள் நாள் கணக்கில், மாத கணக்கில் அவர்கள் ஒரே நிலையில் நீண்ட ஒரு பொழுதில் இருப்பார்கள். நமக்கு தியானம் வரையில் தான் நம்மளுடைய அதிகப்படியான செயல்பாடுகள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆரம்ப கட்ட நிலையில் உடலும் மனமும் சமசீரான பணியை செய்ய வேண்டும். அவை அதிகமான சமசீரற்ற நிலையில் இருக்கும் வரையில் தியானத்தை மேற்கொள்ளக்கூடாது. மனமும் உடலும் ஒரு சிறிதாவது ஒரு நிலைப்படும் பொழுதுதான் தியான பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பரமஹம்ச யோகானந்தா சொல்லுகிறார். மேலும் தியானம் என்பதில் வரையறுக்கப்பட்ட குறிப்பு, தியானம் நிர்விசயம் மன, அதாவது புலன் உணர்வுகள் மற்றும் நோக்கங்களை மனதிலிருந்து காலி செய்வதுதான் தியானம் அப்படின்னு சொல்கிறாரு. மேலும் மூளை மற்றும் கண் சம்பந்தப்பட்ட சாம்பவி முத்ரா அல்லது உன்மணி முத்ரா அல்லது கேசரி முத்ரா போன்ற சில தேர்ந்தெடுக்கப்பட்ட தியான நிலை ஆசனங்களின் தேர்ச்சி பெறுவதே அநேக தியானத்தின் நடவடிக்கைகளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. மேலும் பதஞ்சலி யோக முனிவரனுடைய விதியின்படி ஆசனமானது சுக ஆசனம், அதாவது கால்களை வந்து சப்பனமிட்டு உட்கார்றது தான் சுக ஆசனம் அப்படின்னுவாங்க. அது முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் கூட, மர நாற்காலியில் நேராக முதுகை நேராக வைத்து உட்கார்வதும் ஆசனங்களில் அது சுக ஆசனம் தான் சொல்லப்படுது. நம்ம ஏற்கனவே சொன்ன பிரதியாகாரத்துக்கு முன்னே இருக்கக்கூடிய இயமம், நியமம், ஆசனம் இவைகள்லாம் முடிச்சுக்கிட்டு நாம் தியான பயிற்சிக்கு வர வேண்டும். பிரித்து பகுப்பார்க்கும் வேற்றுமை நிலை, தன்முனைப்பு, இது எல்லா சிந்தனையும் பூர்வமாக போராட்டங்களை முடிவுக்கு கொண்டு வரப்படுகிறது. சாதகனுக்கு ஆன்மீக உள்ளுணர்வு தருகிறது. ஒருவர் மூளை பார்வை தியான ஆசனத்தின் ஒரு குறிப்பிட்ட தேர்ச்சியை அடைய வழிவகுக்கிறது. தியானத்தில் பிரம்மஹரி ஒவ்வொரு பூர்ண நிலையிலும் சிரசின் சகாசார சக்கரத்தை எட்டும்படியாக சுஷ்முனா நாடியில் பிராண சக்தியை நிரப்ப வேண்டும். பிறகு மனதால் ஓம் என நீண்டு உச்சரிக்க வேண்டும். இந்த நிலை வந்து பூரண நிலை அப்படின்னு சொல்கிறது. அதாவது கால் நிமிடம் மூச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும், ஒரு நிமிடம் மூச்சை உள்ளே நிறுத்த வேண்டும், அரை நிமிடம் வந்து ஓம் அப்படின்ற, அதாவது ஆ உ இம் என்ற படைத்தல் காத்தல் அழித்தல் என்ற நிலையில் நம்ம அந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். அது நாபி கமலத்திலிருந்து வர வேண்டும். ஆ ஆ இந்த உச்சரிப்பில் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா மூக்கினுடைய நுனியில் வந்து அந்த அதிர்வுகள் ஏற்படும் கூடிய அளவுக்கு இந்த உச்சரிப்பு இருக்க வேண்டும் என்று பரமஹம்ச யோகானந்தா அவர்கள் அறிவுறுத்துகிறார். தியானத்தை உயர்ந்த அமைதிப்படுத்தும் சாதனம் என சுவாமி யோகானந்தா கூறுகிறார். இது உடல், மனம் ஆகியவற்றின் சரிவிகித செயல்பாடு, உண்மையான உணர்வு, உறுதிப்பாடு, ஆளுமையின் ஒருங்கிணைப்பு ஆகியவற்றை அளிக்கும் யோகாவின் பிரதான வழிமுறையாகும் என்று கூறுகிறார். நான் என்ற கட்டுப்பெட்டியான நிலையிலிருந்து தன்னை மேம்படுத்திக் கொள்ள உதவுதல் தியான பயிற்சியானது மனிதனின் நரம்பு தளர்ச்சிக்கு சக்தி வாய்ந்த ஒரு மாற்று மருந்தாக அமையும் என்று யோகானந்தா கூறுகிறார். தியானத்தினுடைய அடிப்படை தத்துவம் உள்ளார்ந்த விழிப்பு நிலையை அடைந்து கொள்வது தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாரு. இந்த வகையில் யோகத்தை உயர் அறிவியல் என்றே கூறலாம். ஏனெனில் யோகம் என்பது ஒரு சிறு துகள்கள் போல் அல்லாது முழுமையானது. தியானம் என்பது ஒரே பொருள் மீது உண்டாகும் சித்த விருத்தி என்று கூறுகிறார். இப்பொழுது தாரணை, தியானம் அந்த இரண்டை பற்றியும் சொல்லும் பொழுது மனசக்தியை ஒரே பொருள் மீது குவிய செய்வது தாரணை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சைக்கிள் ஓட்டும் போது, கார் ஓட்டும் பொழுது ஏற்படக்கூடிய மனநிலை தான் தாரணைக்கு உதாரணமாக சொல்லப்படுது. கடலில் நீச்சல் அடிக்கிறது, கிணற்றில் நீச்சல் அடிக்கிறது, சைக்கிள் ஓட்டுறது, ஒரு விஷயத்தை கற்றுக்கிறது, கம்ப்யூட்டர் கற்றுக்கிறது, இவையெல்லாம் தாரணையினுடைய அடிப்படையில் வரும். ஏன்னா நம்முடைய சிந்தனைகளை ஒரு பொருள் மீது குவிக்கிறது தான் தாரணை. அது ஒரு நிமிடம் ஒரு பொருள் மீது குவிந்தால் அது தாரணை ஆகும். இது குறுகிய காலத்தில் நடைபெறுவதாக இருக்கும். இந்த நிலையை தொடர்ந்து சற்று அதிக நேரம் நீடிக்க செய்தால் அதுதான் தியானம். தாரணை நிலையில் மன சக்தியானது வேறு பொருள் மீது பாய முயற்சிக்கும், சிரமப்பட்டு அதை கட்டுப்படுத்தி நிலைநிறுத்த வேண்டும். ஆனால் தியான நிலையில் மனசக்தியானது வேறு பொருள் மீது பாய முயற்சிப்பதில்லை. எந்த பொருள் மீது அது குவிக்கப்படுகிறதோ அதிலேயே நிலை நிற்கிறது. இன்னும் ஒரு குறிப்பிட்ட பொருள் மீது மட்டும் நிலைத்து நின்றால் அது தாரணை. இவ்வாறு நாம் தொடர்ந்து 24 தாரணைகளை தொடர்ந்து செய்யும் பொழுது ஒரு தியானமாக மாறுகிறது என்று சொல்கிறார். இவ்வாறு இந்த தியானமானது அவ்வளவு நேரம் மனம் எதை பற்றியும் நினைக்காமல் ஒரு குறிப்பிட்ட பொருள் மீது மட்டும் நிலைத்து நின்றால் அது சமாதி அப்படின்னு. அதாவது நீண்ட நாட்களாக ஒரு நாளில் அதாவது ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நிலைத்து நின்னா அது பேர் சமாதி அப்படின்றது. இது வந்து யோகிகள், ஞானிகள், தபசிகள், சித்தப்புருஷர்கள் வந்து இந்த சமாதி நிலைக்குள்ளே இருப்பாங்க. இன்னும் தியானத்தினுடைய மன ஒருமைப்பாட்டு பற்றி சொல்லும் பொழுது, நன்கு பயிற்சி பெற்றுவிட்டால் ஒரு புலனுக்குண்டான விஷயம் அங்கே இருந்தாலும் அதனுடைய தொடர்பு கொள்ளாமல் இருக்கும் வகையில் புலனை கட்டுப்படுத்த முடியும். இந்த நிலையில் புலன்களை முழுமையாக கட்டுப்படுத்தும் சக்தி யோகிக்கு ஏற்பட்டு விடுகிறது அப்படின்றாரு. அதாவது நமக்கு பக்கத்தில் ஒரு தட்டில் லட்டு வச்சிருந்து அந்த லட்டுனுடைய நினைவிலிருந்து நம்முடைய சிந்தனையை விளக்கிறது தான் இதை வந்து உதாரணமாக சொல்லப்படுது. மேலும் ஒரு இனிமையான இசை அருகில் கேட்டுக்கொண்டிருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதை கேட்காது இருக்கும் வகையில் கட்டுப்படுத்துவது தான் இந்த முக்கியமான தியானத்தினுடைய முக்கியமான கொள்கை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் தியானம் என்பது புதிதாக எதையோ செய்து அதன் மூலம் சித்தி செய்வதல்ல. இதுவரை செய்து வந்த யோக பயிற்சிகளை ஒழுங்காகவும் தொடர்ந்து செய்வது தான் இந்த தியானம் அப்படின்றது. தியானம் வயிறு காலியாக இருக்கும் பொழுது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பரமஹம்ச யோகானந்தா வலியுறுத்தி கூறுகிறார். சூரிய சக்தி குறைந்திருக்கும் நேரத்தில் செய்ய வேண்டும். காலை 5 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் செய்யலாம், அல்லது 6 மணியிலிருந்து 7 வரைக்கும் கூட செய்கிறதுக்கான சாத்தியம் உண்டு அப்படின்றாரு. மாலை 5 மணியிலிருந்து 6 வரைக்கும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தியான பயிற்சிக்கான தகு நேரத்தை சொல்கிறாரு. இதில் முக்கியமாக யோகானந்தா சொல்லக்கூடிய கருத்து, இறுதியான கருத்து என்னவென்றால், எந்த செயலையும் நாம் செய்வதில்லை, எல்லாவற்றையும் இறைவன் தான் செய்கிறான் என்ற மனநிலை நிச்சயமாக ஒரு தியானம் செய்வதற்கு இருக்க வேண்டும். இது ஒரு சரியான சமமான மனநிலை அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாரு. இது நம் சமர்ப்பித்தல், இறைவனிடம் ஒப்படைக்கிறது அப்படின்ற ஒரு தலைப்பின் கீழே வர்றது. நம்ம நான் என்றும் தான் என்றும் நாடினேன் நாடலும் நான் என்றும் தான் என்றும் இரண்டில்லை என்பதை அந்த ஞான முதல்வனே நல்கினான், நான் என்று நானும் நினைப்பொழுந்தேனே அப்படின்னு சொல்லிட்டு பகவத்கீதையில் வரும். அதனால் நான் என்ற தன்மைகளை விலக்கி தான் என்ற இறைவனுடைய தன்மையோடு இந்த தியானங்களை செய்து வந்தால் நாம் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி என்ற இலக்கை அடைவது நிச்சயம் என்று பரமஹம்ச யோகானந்தா தியானத்தை பற்றி மிக அற்புதமான உரையாக கூறுகிறார். இதுவரையில் இந்த தியான உரையை நமக்கு கொண்டு வந்து சேர்த்த யோகி பரமஹம்ச யோகானந்தா ஆத்மா அவர்களுக்கும், இன்னும் இயற்கை பிரபஞ்சம் அவருடைய ஆசான்கள் தாய் தந்தை எல்லாம் அனைவருக்கும் நன்றி கூறி இந்த தியான பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த தியான பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.